பேரன்பிற்குரிய வலையொலி நண்பர்களே, தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குனருக்கான தேர்வு கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக நடைபெற்றது. அந்த வினாத்தாள்கள் மிக எளிதாக இருந்தது என்று நண்பர்கள் தேர்வு எழுத போன நண்பர்கள் சொன்னார்கள். நம்மளுடைய அகாடமியில் அதற்கான டெஸ்ட் பேட்ச் நம்ம நடத்தினோம். ஏறத்தாழ ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் 22 தேர்வுகள் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கு டெஸ்ட் பேட்ச் நடத்தணும். கேள்வித்தாள்கள் ரொம்ப எளிமையாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெஸ்ட் பேட்ச் பெரிய அளவிற்கு உதவியாக இருந்தது அப்படின்னு பல பேரும் கால் பண்ணி பேசினாங்க. அந்த அடிப்படையில் அந்த கேள்விகள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த ஒரு 25 வினாக்களுக்கு மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நேரம் கிடைக்கிற போது ஒவ்வொரு 25 வினாக்களுக்கும் உங்களுக்கு விடைகளை நான் வெளியிடுகிறேன். ஏற்கனவே உத்தேச விடைகள் என்கிற அடிப்படையில் டிஎன்பிஎஸ்சி அதற்கான விடை குறிப்புகளையும் வினாக்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தொகுப்பையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது நம் முதலாவது வினாக்களுக்கு போகலாம். அதற்கு முன்பாக நீங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய பயிற்சி மையத்தில் பிஜிடிஆர்பிக்கான ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பிஜிடிஆர்பிக்கான டெஸ்ட் பேட்ச், குறிப்பாக புதிதாக விடப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாடத்திட்டத்தில் முதல்ல டெஸ்ட்டு தொடங்குகிறோம். அதனால் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதே மாதிரி வணிகவியல் பாடத்திற்கான பிஜிடிஆர்பி வணிகவியல் பாடத்திற்கான காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் பிஜிடிஆர்பி கிளாஸும் நடந்துகிட்ருக்கு. அதே போல் யூஜிசி முதல் தாள், அந்த முதல் தாளுக்கான கிளாஸ் நடக்குது. அதே முதல் தாளுக்கான டெஸ்ட் பேட்ச் நடக்குது. அதே சமயத்தில் யூஜிசி பேப்பர் 2 மேஜருக்கான டெஸ்ட் பேட்சும் நடக்குது. இப்போ இந்த வகுப்புகளில் நீங்கள் இணையணும் அப்படின்னு சொன்னால் அதற்குரிய வாட்ஸ்அப் குழுக்கள் கீழே இருக்கிறது, அதில் இணைந்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கும் தொடர்பு கொண்டு பேசுங்கள். இப்போ நம்ம முதல் வினாக்களுக்கு போகலாம். என்ன அப்படின்னா, இந்த வினாக்கள் எப்படி கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், பொதுவாக இதற்கான பணியிடங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குனருக்கான பணியிடங்கள் ரொம்ப 13 போஸ்ட் தான். அந்த 13 போஸ்ட் அப்படின்றதுனால அவங்க பெரும்பாலும் எங்கே ரொம்ப அதிகமாக கை வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகே தான் ரொம்ப இதை பார்ப்பாங்க. தமிழ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைவான பணியிடம் அப்படின்றதுனால கேள்விகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையாக தான் இருந்திருக்கு. அதில் மாற்று கருத்து இல்லை. முன்னாடியே நம்ம அதை கணிச்ச ஒரு விஷயந்தான். இதில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, கம்பராமாயணத்தில் தசரதனுக்கு இறுதி சடங்கினை செய்தவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ கேள்விகளில் ஒரு 2-3 கேட்டகரி இருக்குது. ஒரு கேட்டகரி என்ன அப்படின்னா, கம்பராமாயணத்தை எழுதியவர் யாருன்னு கேட்குற கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பராமாயணத்துக்கு மூலமாக அமைந்த நூல் என்னன்னு கேட்கறது. அதற்கு அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்து அந்த கதாபாத்திரத்தினுடைய சிறப்பு பெயர்களை கேட்கறது. அதற்கடுத்த ஒரு கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தா தான், இந்த மாதிரி அந்த கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெயரை குறிப்பிட்டு அந்த கதாபாத்திரம் எந்த கதாபாத்திரத்துக்கு பெரிய உதவியாக இருந்தது இப்போ வந்து ராமனுக்கு வந்து எப்படி குகன் உதவியாக இருந்தான், இப்போ லக்ஷ்மணன் வந்து எப்படி ராமனுக்கு உதவியாக இருந்தான், இப்போ சுக்கிரவனுக்கு வந்து ராமன் எப்படி உதவியாக இருந்தான், அனுமன் எப்படி உதவியாக இருந்தான், அங்கதனை வந்து எப்படி வந்து ஏற்றுக்கொண்டான், வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு இதுவும் ஒரு ஒன்றுத்துக்கும் ஒரு உதவி அப்படின்ற மாதிரி இப்படி தான் வந்து கேள்விகள் அப்படின்றது அமையும். இப்போ அந்த கேள்விகளில் இந்த கேள்வி என்ன அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு கம்பராமாயணம் தெரிஞ்சிருக்கணும். கம்பராமாயணத்தில் இந்த சிலபஸ் பார்த்துருப்பீங்க. சிலபஸை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஏறத்தாழ கல்லூரி பேராசிரியர்களுக்கான சிலபஸ் அப்படியே கொடுத்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ சமீபத்தில் வெளியாகிருக்கக்கூடிய பிஜிடிஆர்பிக்கான சிலபஸும் ஏறத்தாழ காலேஜ் டிஆர்பியினுடைய சிலபஸ் தான். அதனால் இவ்வளோ நாள் காலேஜ் டிஆர்பி படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அந்த அடிப்படையில் இது அப்படியே கொடுத்துருக்காங்க. கம்பராமாயணத்தில் தசரதனுக்கு இறுதி சடங்கினை செய்தவர் யார்? தசரதன் வந்து ராமனுடைய பிரிவுக்கு அப்புறம் வந்து அவர் இறந்து போயிடுறார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த காட்சி இவன் வந்து பரதன் வெளியில் போயிருக்காப்புல, வெளியில் போர்க்களத்துக்காக போயிட்டு இருக்கிறவன் திரும்பி வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் வந்து இவன் தான் வந்து இறுதி சடங்கை செய்கிறான் அப்படின்றத பார்க்குறோம். இதில் ராமன் வந்து அந்த சமயத்தில் வந்து உடன் இல்லை, அது உங்களுக்கு தெரியும் என்னன்னு சொல்லிட்டு. சத்ருகனன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் பரதன் கூடயே போயிருப்பான். ஏன்னா இந்த ஜோடியே அப்படிதான் இருக்கும். ராமனுக்கு லக்ஷ்மணன், பரதனுக்கு சத்ருகனன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆதிசேடன் அப்படின்றது அது வந்து பாம்பு, வந்து திருமாலினுடைய பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது, படுக்கை அப்படின்னு பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இதை ஈஸியாக. அப்போ இந்த மாதிரி 4 விடைகள் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னாதான் ஒரு கேள்விக்கு எப்படி விடையளிப்பது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். அதனால இந்த 4 கதாபாத்திரங்கள் இருக்கிறதுனா 4 கதாபாத்திரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல வந்து மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்வி நேரடியான கேள்வியா, மறைமுகமான கேள்வியா, என்ன வகையிலான கேள்வி என்பதையும் நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்ப இதுதான் இந்த கேள்விக்குள்ள என்ன ஒளிந்து கிடக்கிறது அப்படின்னு சொன்னா, ஒரு கதாபாத்திரத்தை குறிப்பிட்டு அந்த கதாபாத்திரத்திற்கு உதவியாக இருந்தது யார், இந்த அடிப்படையில் தான் இந்த கேள்வி விடை வந்திருக்கிறது. அதனால இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, உங்களுக்கு வந்து பரதன் தான் விடை அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கேள்விக்கு போறோம். கீழ் வருபவனவற்றுள் கம்பர் எழுதாத நூல். இது வந்து காலங்காலமாக கேட்குற ஒரு கேள்வி தான், இது வந்து புதிய கேள்வி கிடையாது. ஒரு 4 ஆன்சர் கொடுத்துருவாங்க. இதில் வந்து வேறுபட்டதை கண்டறி. அப்புறம் வந்து இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சிற்றிலக்கியங்களில் ஒரு 3 பேரை கொடுத்துட்டு ஒன்று மட்டும் வந்து வேற ஏதாவது வந்து கொடுத்துட்டு சிற்றிலக்கியங்களில் அடங்காததை கண்டறி, நீதி நூல்களில் அடங்காததை கண்டறி, பெருங்காப்பியங்களில் அடங்காததை கண்டறி அப்படின்ற மாதிரி கேட்பான். அடங்காததை கண்டறின்னு கேட்பான். கீழ் கண்டவற்றுள் இவர் எழுதாத நூல் எதுன்னு கண்டுபிடிப்பான். இல்லைன்னா வந்து கீழ்கண்டவற்றுள் இவர் எழுதாத கவிதை நூல் எதுன்னு கேட்பான். இக்கால இலக்கியங்களை கொண்டு போய் கொடுத்துட்டு. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு கேள்வி வந்து காலங்காலமாக கேட்டுட்டு இருக்கிற கேள்வி தான். இது எதுவும் புது கேள்வி கிடையாது. அதாவது இந்த கேள்வியினுடைய மாடல் புதுசு கிடையாது. அதனால கீழ்வருவனவற்றுள் கம்பர் எழுதாத நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஏர் எழுபது, சரஸ்வதி அந்தாதி, இது ரெண்டுமே அவர் எழுதுனதான். அதே மாதிரி கார் 40 18 கீழ்கணக்கு நூல்களில் வரக்கூடியது, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சடகோபர் அந்தாதியும் அவர் எழுதுனது தான். இதில் என்னன்னா பார்த்த உடனே கண்டுபிடிந்த ஏறு 70 கார் 40, இந்த ரைமிங்கில் அவர் வந்து நம்மளை ட்விஸ்ட் வைக்கிறாராமா, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் இந்த கார் 40 மேலே ஏன் இந்த மாதிரி ஒரு மோகம்னு தெரில. யார் எழுதினாலும் PGTRB கொஷின்லேயும் கார் 40னுடைய பற்றி கேள்விகள் வருது, எல்லாத்துலேயுமே வருது, UGC நெட்லேயும் வருது, அல்லது AO கொஷினா அதுலேயும் கார் 40 வருது. என்ன காரணம்னு தெரில. கொஞ்சம் கார் 40 மேலே கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு வகையான ஈடுபாடு இருக்குது. ஏன்னா அதுதான் வந்து கார்காலம் பற்றிய 40 பாடல்களை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அது இந்த தலைவனுடைய வருகைக்காக தலைவி எப்படியெல்லாம் காத்திருக்கிறாள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசக்கூடியதான் இந்த கார் 40. கார்காலத்தினுடைய பின்னணியை மையமாக வைத்துக்கொண்டு கண்ணங்கூத்தனார் படிப்ப. இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டிருக்காங்கன்னா, இதோட ஆசிரியர் யாரு அப்படின்னு கண்ணங்கூத்தனாரை மையமாக வச்சுட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் இது கார்காலத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது கார்த்திகை விளக்கு. இந்த கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறத்தாழ இப்போ கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு இல்லைங்களா? இந்த மாதத்தை மையமாக வைத்துக்கொண்டு கார்த்திகை தீபம் பற்றி பேசக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதனால தலைவி, அதாவது தலைவனுடைய வருகைக்காக தலைவி காத்திருக்கக்கூடிய வகையில் படைக்கப்பட்ட நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த கார் 40 வச்சுட்டு பல முறை திரும்ப திரும்ப கேட்டிருக்கிறாங்க. அதனால இந்த கேள்வி அப்படின்றது ஒரு வகையான கேள்வி. இது ரொம்ப எளிதான கேள்வி. அது இதில் பார்க்கும்போதே வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு. அடுத்து என்ன அப்படின்னா, பாலகாண்டத்தில் இடம்பெற்றுள்ள படலங்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். ஏன்னா இப்போ 6 காண்டம் நம்ம படிச்சிருப்போம். அதில் எதுல வந்து அதிகமான படலம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருப்போம். அதில் வந்து என்னைக்கு படிச்சிருப்போமா அப்படின்னா கொஞ்சம் இதுதான். இது எப்படி அப்படின்னாக்க, ஒரு வேளை நீங்கள் ஒரு 20,000 பேர் இந்த தேர்வை எழுதுறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்த ஒரு கேள்வியின் மூலமாக குறைஞ்சபட்சம் ஒரு 15,000 பேரை வந்து பின்னாடி தள்ளி விட்டுருவாங்க. இப்போ என்ன ஆகுது பாருங்க, கொஞ்சம் ட்விஸ்டாக தான் இருக்குது. பாலகாண்டத்தில் இடம்பெற்றுள்ள படலங்கள் அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இப்போ இந்த கேள்வியை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணும். என்ன அப்படின்னாக்க, அப்போ எந்தெந்த நூல்களுக்கெல்லாம் இந்த மாதிரி படலங்கள் இருக்கிறதோ எல்லாத்தையும் 2017 தான் இந்த கேள்வியை முதல் முதல்ல ஆரம்பித்து வச்சாங்க. 2017 தான் இந்த மாதிரியான கேள்வி வந்தது. மொத்தம் வந்து திருமந்திரத்தில் எத்தனை பகுதிகள் இருக்கிறது, இது வந்து குடும்ப விளக்கில் பாரதிதாசனுடைய குடும்ப விளக்கில் எத்தனை பகுதிகள் இருக்கிறது, பாரதியாரினுடைய பாஞ்சாலி சபதத்தில் எத்தனை பகுதி இருக்குது, இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்டு வச்சு இந்த மாதிரி பண்ணாங்க. அப்போ இந்த கேள்வியை வந்து அப்போ தான் முதல் முதல்ல இது பண்ணுறாங்க. அப்போ தான் மக்கள்லாம் வந்து ஐயோ இப்படியெல்லாம் போய் உள்ளெல்லாம் கேள்வி கேட்குறானா, இலக்கிய வரலாறு இருந்து கேள்வி கேட்பான்னு பார்த்தா உள்ளேயெல்லாம் போய் கேட்குறானேன்னு சொல்லி அரண்டு போன பகுதி காலகட்டம் அந்த 2017 PGTRBயில் வந்து கேட்கப்பட்ட காலம் அப்படின்றது. இப்போ பாலகாண்டத்தில் இடம்பெற்றுள்ள படலங்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம என்ன செய்யணும், தனித்தனியாக பிரிக்கணும். தனித்தனியாக பிரிக்கும்போது பிரித்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா சில நூல்கள் எல்லாம் வந்து பாலகாண்டத்திலேயே வந்து 24 படலங்கள் இருக்குது அப்படின்லாம் வந்து சில நூல்களில் வந்து இருக்குது. அது வந்து இதில் 22 அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அது ஓகே, ஏன்னா ரொம்ப நியரஸ்ட் வருது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்றும் நம்ம பார்க்கணும். இப்போ வந்து அயோத்தியா காண்டத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்கே ஏறத்தாழ 14, ஆரண்யாவுக்கு போனீங்கன்னா 16, கிட்கிந்தாவில் 17, அதே மாதிரி வந்து சுந்தரகாண்டத்தில் 14. அப்போ இதில் இருக்கிற எதுவுமே வந்து எந்த இடத்துல பொருந்தலை. ஒரு இடத்துல இந்த இங்கே மட்டும் 16ன்னு கொடுத்துருக்காங்க. ஆரண்ய காண்டத்துலேயும் வந்து 16 அப்படின்றத இது பண்ணியிருக்காங்க. அதனால் இது வந்து கிடையாது. அப்படி பார்க்கும்போது வந்து பாலகாண்டத்தில் தான் 22 படலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது இந்த புத்தகத்தை மையமாக வைத்துக்கொண்டு, ஆராய்ச்சி புத்தகத்தை மையமாக வைத்துக்கொண்டு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. ஓகே, இதில் ஒன்று. அதே மாதிரி வந்து இருக்கிறதுலே ரொம்ப அதிகமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 118 படலமா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 42 படலங்கள் அதிகமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா யுத்தகாண்டம் தான். அதனால் அதை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். இது ஒரு விஷயம். அடுத்து இதுக்கு போனீங்க அப்படின்னாக்க நாலாவது கேள்விக்கு போனீங்கன்னா பெரிய புராண உட்பிரிவுகளுக்கு சேக்கிழாரிட்டுள்ள பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது பெரிய புராண உட்பிரிவுகளுக்கு சேக்கிழாரை பொறுத்த வரைக்கும் உள்ள சருக்கம் தான் கொடுத்துருக்கிறார். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு எந்தெந்த காதைன்னா சிலப்பதிகாரம் வருது, மணிமேகலை வருது, படலம்னா இப்போ கம்பராமாயணம் மேலே தான் பார்த்தோம். அப்போ மேலே பாருங்க, இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த கேள்வி இதிலே படலம்னு கொடுத்துட்டாங்க. அப்போ படலம்னு கம்பராமாயணத்தில் வந்து பாலகாண்டத்தில் படலம் அதை கொடுத்துட்டான். அப்போ அந்த கேள்வியை படிச்சுட்டு இந்த கேள்விக்கு போனீங்கன்னாவே ஒரு ஆன்சர் கேன்சல் பண்ணிடலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நிறைய பார்க்கணும். ரொம்ப நுட்பமாக யோசிக்கிறவங்களுக்கு தான் அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை வந்து பார்த்துக்கோங்க. மேலேயே நிறைய இருக்கும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கொஷின்லேயே சில இடங்கள்ல வந்து அதற்கான விடைகளும் வந்து உள்ளுக்குள்ளே மறைஞ்சிருக்கும். அதையும் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் பார்க்கணும். அந்த சூட்சமம் தெரிஞ்சுன்னா விடையளிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒன்று. சரி, இப்போ என்ன சருக்கம் கேட்டிருக்கிறாங்க. இப்போ சருக்கம் காதைன்னா சிலப்பதிகாரம் மணிமேகலை பார்த்துட்டோம். படலம்னா இப்போ இதுக்கெல்லாம் பார்த்துட்டோம். நீங்கள் பின்னாடியெல்லாம் வருது இப்போ இதில் வந்து கிறித்துவ காப்பியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் வந்து கம்பராமாயணம் அப்படின்ற மாதிரிலாம் வருது. இளம்பகம் போனீங்க அப்படின்னாக்கா இங்கே நாமகள் இளம்பகம், முக்தி இளம்பகம், சீவக சிந்தாமணிக்கு போயிடுறோம். அப்போ சருக்கம் அப்படின்றது தான் இங்கே பெரிய புராணத்தினுடைய உட்பிரிவாக இருக்கிறது. இதுவும் ரொம்ப எளிமையான கேள்வி தான். இது ஒரு 20,000 பேர் எழுதுறாங்கன்னா ஒரு 5,000 பேர் மட்டும் இது கொஞ்சம் தடுமாறுவாங்க, மற்ற எல்லாருமே ஆன்சர் பண்ணிடுவாங்க. அடுத்து ஐந்தாவது கேள்விகளுக்கு போகிறோம். ராமாயணத்தில் சுந்தரன் யாரு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இது ரொம்ப எளிமையான கேள்வி தான், இது எல்லாருமே தெரியும். ஏன்னா சுந்தரகாண்டம் அப்படின்னு சொல்லி ஒரு காண்டமே இருக்கிறது. அதில் தான் வந்து ஒட்டுமொத்த அனுமனினுடைய விஸ்வரூபம் தெரிய வருது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அது ரொம்ப அழகான ஒரு பகுதி. ஏன்னா கதாநாயகனையே நினைத்து கொண்டு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கதையினுடைய நாயகி, கதையினுடைய நாயகியே நினைச்சு நினைச்சு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கதையினுடைய நாயகன், அதே சமயத்தில் அந்த கதாநாயகியை நினைத்து கொண்டு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய, எப்படியாவது தன்னுடைய நெஞ்சத்திற்குள்ளாக அவளை குடிகொண்டு வந்து வைத்து விடலாமா என்று ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய எதிர்நிலை கதாபாத்திரம். அப்போ இந்த மூவருக்கும் வந்து ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிற ரொம்ப அழகான ஒரு கதாபாத்திரம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரன் அப்படின்னு சொன்னா, சுந்தரம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அழகு அப்படின்னு பேரு. அனுமன் வந்து அந்த அடிப்படையில் இருக்கும். நம்ம பொதுவாக குரங்கு, சரி நம்ம பாடம் நடத்த ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து சிலப்பதிகார இதில் வந்து ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் வந்து அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே தெரியும். பார்த்தோன்னே சார் ராமனே ரொம்ப பேரழகு வாய்ந்தவன் தானே சார், தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகமலம் அண்ணன் தாள் கண்டார் தாளே கண்டார் அப்படின்லாம் இருக்கே, ஐயோ இவன் அழகென்பதோர் அழியா அழகுடையான் அப்படின்லாம் வந்து சொல்றாங்களே, அப்படி பார்க்கும்போது ராமன் தானே சார் அப்படின்னு சொல்லி கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்டை கிளப்பி விடலாம். ராமன்னு வந்துடுச்சே அப்படின்னு சொல்லி அது ஒரு சும்மா ஒரு ட்விஸ்ட்டுக்காக வந்திருக்காங்க. சுந்தரன் அப்படின்னு சொன்னாலே அது வந்து அனுமனை குறிக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு பெயர். லக்குவன் பற்றி அந்த மாதிரி வரதில்லை. அதே மாதிரி விபீஷணன் அப்படின்றவர் ரொம்ப நல்லவன், அது உங்களுக்கு தெரியும். இவனோட இருந்தாலும் கூட, ராவனோட இருந்தாலும் கூட விபீஷணன் பிற்கால கட்டத்தில் ராமனோடு வந்து இணைந்து கொள்ளுகிறான் அப்படின்னு பார்க்குறோம். அது வந்து தெரியும். இந்த கேள்வியில பெருசாக ஒன்றும் ட்விஸ்ட் இல்லை. சரி, அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஆறாவது கேள்விக்கு போகிறோம். ஆறாவது கேள்வியில் இந்த பாடல் வந்து ரொம்ப எல்லாருக்கும் புரிஞ்ச பாடல், தெரிஞ்ச பாடல், ஊர் உலகமெல்லாம் தெரிஞ்ச பாடல். இந்த பாடலை வச்சுட்டு சினிமா பாடல்லாம் வந்திருக்கு. இந்த வஞ்சி என நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சியொளிர் அப்படின்னு அந்த பாடல் வந்து தொடங்கும். ரொம்ப அழகான பாடல். மெல்லின எழுத்துக்களை ரொம்ப அதிகமாக பயன்படுத்தின ஒரு பாடலும் கூட இந்த பாடல். பஞ்சியொளிர் விஞ்சிகுளிர் பல்லவ மழுங்க செஞ்செவிய கஞ்சனிகர் சீரடிய லாகி அப்படின்னு அப்படியே ரொம்ப அழகாக அது அப்படி அழகா இருக்கும் அந்த பாட்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சி என நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள் அப்படின்னு பார்க்கும்போதே தெரியுது. இந்த மாதிரி இது ஒரு கேள்வி, ஒரு பாடல் அடியை குறிப்பிட்டு இந்த அடி யாரை பாராட்டுகிறது, இவ்வடிகளால் புகழப்பெறுபவர் யாரு, இந்த கேள்வியோட வெரைட்டி. இந்த அடிகளால் புகழப்படுபவர் யாரு, இந்த அடிகளால் சுட்டிக்காட்டப்படுபவர் யாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பகுதி. இது ரொம்ப ஈஸி அப்படின்னு பார்க்குறோம். இதில் தாரைன்றது தெரியும் உங்களுக்கு, வாலியினுடைய மனைவி. மண்டோதரி யாருன்னு தெரியும், ராவணனுடைய மனைவி. சூர்பனகை யாருன்னு தெரியும் உங்களுக்கு, அவனுடைய தங்கை. யாரு? ராவணனுடைய தங்கை. இதில் கூனி யாரு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம் கொடுத்துருக்குறாங்க. அப்படி கொடுத்துருக்கிற போது அது கூனி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ அந்த கையினுடைய நிறைய பணிப்பெண்கள் இருப்பாங்க, அதில் ஒருத்தி அவள் தான் வந்து கூனி. அவள் தான் வந்து அவளுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பேர் வந்து மந்தரைன்னு நினைக்கிறேன், மந்தரை தான். அப்போ அந்த மந்தரை தான் வந்து கூனி அப்படின்றது அவளோட பேர். உடல் அடிப்படையில் அவள் அப்படி இருக்கா அப்படின்றது தெரியும். அதுக்கு ஒரு முடிச்சு போடுவாங்க, சின்ன வயசுல ராமன் வந்து இந்த உண்டி வில்லால அவளுடைய முதுகை அடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு, சுண்டி உண்டி வில்லால அடிச்சான்னு சொல்லி. சரி ரைட்டு, இருக்கட்டும். இப்போ அந்த கூனி அதை வந்து இங்கே ட்விஸ்ட்டுக்காக கொடுத்துருக்காங்க. தாரை எல்லாம், ஆனால் எல்லாமே பாருங்க கம்பராமாயணத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் வஞ்சி என நஞ்சமென வஞ்ச மகள் அப்படின்னு சொல்றதுனால தான் இந்த கூனியை கொண்டு வந்து பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த தவறான நோக்கத்தோடு உள்ளுக்குள்ள வந்து எப்படியாவது இவர்களை அடைந்து விட வேண்டும் என்று வந்தவள் யாருன்னா சூர்பனகை தான். ஆனால் இந்த நஞ்சம் வஞ்சம் இதெல்லாம் யாருக்குள்ள இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூனிக்குள்ளேயும் இருக்கு. இந்த பக்கம் தாரையும் மண்டோதரியும் நல்ல கதாபாத்திரங்களை கொடுத்துட்டு ரெண்டு ரொம்ப டஃப்பான ஆன்சரை கொடுக்குறன்ற பேர் வரல சூர்பனகையும் கூனியையும் கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த மந்தரை தான் கூனியாக இருக்கிறா அப்படின்னு பார்க்குறோம். கைகேயினுடைய பணிப்பெண்களில் ஒருத்தி. சரி, இது ஒன்று ஆறாவது கேள்வி. அடுத்து ஏழாவது கேள்விக்கு போனீங்கன்னா சேக்கிழார் என்ன பேர் வச்சிருக்கிறார்? இது எல்லாரும் சொல்றதுதான். கம்பர் தன்னுடைய ராமாயணத்துக்கிட்ட பெயர் என்ன, பெரிய புராணம், இதெல்லாம் இப்போ ஆதி காலத்துலேருந்து கேட்ட கேள்வி தான். இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால திருத்தொண்டர் புராணம் தான் இதுலேருந்து தான் வந்தது. அதே மாதிரி பார்த்தா இது சுந்தரருடைய நூலை மையமாக வைத்துக் கொண்டு தான் இவரும் என்ன செய்கிறார் அப்படின்னா முதல்ல பேர் வைக்கிறார். அப்புறம் வந்து பெரிய வாக்களினுடைய புராணங்களை எல்லாம் பாடுகின்ற காரணத்தினால தான் அது பெரிய புராணம் அப்படின்ட்டு தெரியும் உங்களுக்கு. பெரிய புராண ஆராய்ச்சி ராசமாணிக்கனார் குறித்து ரொம்ப விரிவாக இது பண்ணியிருக்கார். கல்லூரி பேராசிரியர் படிச்சுட்டு இருக்கீங்க. அடுத்து இதில் நாயன்மார் புராணம், சிவத்தொண்டர் புராணம், அப்புறம் திருத்தொண்டர் புராணம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் தொண்டர் தொண்டர்னு கொடுத்துருக்கான் பாருங்க. இந்த இடத்துல ரெண்டும் பார்த்தீங்கன்னா அர்விகுதியோட கொடுத்துருக்கான், அடியவர் நாயன்மார். இப்போ இங்கே நம்மளை குழப்பறாங்களாம், வேற ஒன்றும் இல்லை. இந்த ஆன்சரில் வந்து நம்மளை சுற்றி விடுறேன்றதுக்காக அடியவர் அர்விகுதி வந்துருச்சா, நாயன்மார் மார் ஆர் விகுதி வந்துருச்சா, அர்விகுதியும் ஆர் விகுதியும் கொடுத்து புராணம் புராணம்னு கொடுத்து இதை ரெண்டையும் குழப்பறாராம். அதே மாதிரி திருத்தொண்டர் அப்புறம் வந்து சிவத்தொண்டர் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர் தொண்டர்னு கொடுத்து இதை ரெண்டையும் நமக்கு வந்து குழப்பி விடுறாங்களாம். அதனால நம்ம வந்து குழம்பி போய் ஆன்சரை மாற்றி போடணும் அப்படின்றதுக்காக இவங்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதனால திருத்தொண்டர் புராணம் அப்படின்றத பார்க்குறோம். சில பேர் அறகுறையாக படிச்சுட்டு போகிறவங்க, ஐயோ எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது, இது சிவத்தொண்டர் தானே, பெரிய புராணம் சிவனுக்கு தானே தொண்டு செய்யக்கூடியதாக இருக்குது, அதனால இதாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவத்தொண்டர் புராணம்னு கூட சில பேர் போட்டு வந்துடுவாங்க. அதுவும் உண்மையாக படிக்கணும். படிக்காமல் போய் தேர்வு எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குற கேள்வியெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். கெஸ்ஸாக அடிச்சுட்டு வந்து சில பேர்லாம் எனக்கெல்லாம் 200க்கு 200 அடிச்சிருவேன்ற மாதிரி சொல்லுவாங்க. 4-5 நாள் போனதுக்கப்புறம் அது விஷயம் என்னன்றது தெரியும். விடை குறிப்பு பார்த்ததுக்கப்புறம் இப்போல்லாம் எல்லாரும் வந்து ஐயோ அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன் தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டேன் அதை அப்படி பேசி புலம்பிட்டு இருப்பாங்க. ரைட். அடுத்து மதுரைக்கு செல்லும் வழியினை வந்து கோவலன், அப்புறம் கண்ணகி, அப்புறம் கவுந்தியடிகள் அப்படின்ற மூவரும் வந்து யாரிடம் வந்து வழி கேட்குறாங்க அப்படின்ற கேள்வி தான் இந்த கேள்வி. இது கேட்கும்போது மாங்காட்டு மறையோன் தான், அவன் எங்கிருந்து வரான் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
இந்த இடத்துல வந்து கோச்செங்கணன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கன் அப்படின்னு சொல்லி சம்மந்தம் இல்லாத ஒரு பேரை கொடுத்துருக்குறாங்க. தேவந்தி உங்களுக்கு தெரியும் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து சிலப்பதிகாரத்தில் தொடர்புடையவர். அதே மாதிரி சாதுவன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் மணிமேகலையில் வரக்கூடிய ஒரு பாத்திரம், அது உங்களுக்கு தெரியும். ஆதிரையினுடைய கணவராக மணிமேகலையில் வரக்கூடியவர் தான் இந்த சாதுவன் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து மாங்காட்டு மறையோன் தான் தெரியும். அவர் தான் வந்து வரும்போது இந்த வழியை கேட்பாங்க. அதில் அவன் வந்து மதுரைக்கு போகக்கூடிய வழி மொத்தம் 3 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது வலப்பக்க வழி, இடப்பக்க வழி, அப்புறம் நடுவில் போகக்கூடிய வழி அப்படின்னு சொல்லிட்டு அதில் எதில் அங்கே இருக்கக்கூடிய நதிகளில் 3 கொட்டுறாங்க. உங்களுக்கு பல முறை நான் திரும்ப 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 சொல்கிற விஷயம் என்னன்னா, எங்கெல்லாம் இந்த எண்ணிக்கை தொடர்பான விஷயங்கள் வருதோ அங்கெல்லாம் ஒரு கேள்வி உள்ளுக்குள்ள புதஞ்சிருக்கிறது அப்படின்றத நீங்கள் மறந்துடக்கூடாது. இதுக்கு முன்னாடியே வந்து இந்த நேற்று முந்தா நாள் வகுப்புல கூட பேசிகிட்டு இருந்தோம். புண்ணியம் சரவணம் பவகாரணி இட்ட சித்தி பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ இந்த 3 பற்றி ஏற்கனவே பிஜிடிஆர்பிலாம் கேள்வி கேட்டாங்க. அதே மாதிரி வந்து எங்கேயாவது வந்து மன்றங்கள் இருக்கிறதா, அதே மாதிரி வந்து வேற ஏதாவது வந்து இது இருக்க எண்ணிக்கை அடிப்படையில் ஏதாவது இருக்கா, எத்தனை முறை கனவு கண்டா அப்படின்ற எண்ணிக்கை இருக்கா, இல்லை காதைகள் வந்து புகார் காண்டத்தில் வஞ்சியில் மதுரையில் எத்தனை காதைகள் அப்படின்ற மாதிரி வந்து எண்ணிக்கை அடிப்படையில் இருக்கா. இப்போ இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க அப்படின்னா திரும்ப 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 இதையே மையமாக வைத்துக்கொண்டு கேள்வி கேட்குற மரபு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதனால் இதை என்ன செய்யாதீங்க அப்படின்னா மறந்துடாதீங்க. அப்போ மதுரைக்கு செல்லக்கூடிய வழியினை வந்து கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் மூவரும் யாரிடம் கேட்டனர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது மாங்காட்டு மறையவன் கிட்ட தான் கேட்குறாங்க. அவங்க தான் சொல்கிறாங்க. தேவந்தியை பொறுத்த வரைக்கும் கண்ணகியினுடைய தோழின்றதுனால அவள் பெரும்பாலும் வந்து முன்னாடி கொஞ்சம் வரா, அப்புறம் முழுக்க முழுக்க தேவந்திக்கு வேலையே வந்து வஞ்சி காண்டத்தில் தான் வேலை, சாதுவனுக்கு மணிமேகலையில் தான் வேலை, இந்த கோச்செங்கணன் சும்மா கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. அது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா 9வது கேள்வி, நேரம் ஆயிடுச்சு. முள்ளுடை காட்டில் முதுநரி ஆகுக அப்படின்னு சொன்னவர். நான் ஆரம்ப காலம் தொட்டு உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வகுப்பில் பேசிக்கிட்டே வரோம். சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையிலும் இருந்து கேள்வி எடுக்கலைன்னா அது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர், அப்படி ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்குமான்னா வாய்ப்பே இல்லை. நீங்கள் டிஆர்பி போனாலும் அப்படி தான், காலேஜ் டிஆர்பி போனாலும் அப்படி தான், எந்த டீச்சர் யூஜி டிஆர்பியோ பிஜி எதாக இருந்தாலும் சரி, சிலப்பதிகாரமாக அதில் வந்து ஒரு கேள்வி இருக்கணும், மணிமேகலையாக இருக்கணும், திருக்குறளாக அதில் ஒரு கேள்வி இருக்கணும், காரைக்கால் அம்மையாரை பற்றியா ஒரு கேள்வி கட்டாயமாக இருக்கணும், திருமூலராக அவரிடமிருந்து ஒரு கேள்வி இருக்கணும், அதே மாதிரி வந்து திருப்புகழா அவர் இவர்கிட்ட இருந்து அருணகிரிநாதர்கிட்ட இருந்தால் ஒரு கேள்வி கட்டாயம் இருக்கணும், அதே மாதிரி முதல் மூவர் முதலிகள் இருக்காங்களா அவங்க கிட்ட இருந்து கட்டாயமாக ஒரு கேள்வி இருக்கணும், அதே மாதிரி தான் ஆழ்வாரா ஆண்டாள் கிட்ட இருந்து, பெரியாழ்வார் கிட்ட இருந்து, திருமங்கை ஆழ்வார் கிட்ட இருந்து, குலசேகர ஆழ்வார் கிட்ட இருந்து, நம்மாழ்வார் கிட்ட இருந்து, இவங்க கிட்ட எல்லாம் வந்து கட்டாயமாக இருக்கும். இல்லைன்னா குறைஞ்சபட்சம் முதல் மூவர்கள் பற்றியாவது ஒரு கேள்வி. இதெல்லாம் வந்து ஃபிக்ஸடு, ஏற்கனவே வந்து உறுதி செய்யப்பட்டது. இவங்களிடம் இருந்து ஒரு ஒரு கேள்வி வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உறுதி செய்யப்பட்ட இடங்கள். அதனால திரும்ப திரும்ப பாருங்க, ரெண்டும் தொடர்ந்து ஒரே இடத்துல கேட்டிருக்கிறோம். அதுதான் இங்க முக்கியமானது. அப்படியே சிலப்பதிகாரத்திலேருந்து ஒரு கேள்வி பக்கத்துல கேட்டுட்டு அதுக்கு பக்கத்திலே முள்ளுடை காட்டில் முதுநரி ஆகுக அப்படின்னு கேட்கிறேன். நான் சரி, பார்த்துக்கோங்க, நேரம் கருதி நான் அப்படி நகர்றேன். அப்போ இங்கே வந்து முள்ளுடை காட்டில் முதுநெறி ஆகுக அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. தெரியும் உங்களுக்கு, அந்த ரெண்டு பேரும் இவர்கள் வந்து ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள், இப்படி கணவன் மனைவியாய் ஆவதும் உண்டோ அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் வந்து வழிப்போக்கர்கள் கேட்ட உடனே வந்து கோபத்தினுடைய உச்சத்துக்கே போயிடுவார் கவுந்தியடிகள். அவர் சமண துறவி இருந்தாலும் கூட டக்குன்னு கோபம் வந்து இது கொடுத்துட்றாரு, சாபம் கொடுத்துட்றாரு அப்படின்றத பார்க்குறோம். அது உங்களுக்கு தெரியும். அப்புறம் தான் வந்து கடனறி மாந்தர் கைனி குடுனி அப்படின்னு சொல்லி அதுக்கு சாப விமோசனத்தையும் வந்து கொடுத்துட்டு போவாங்க. சரி, நம்ம 25 கேள்விகள் முயற்சி பண்ணோம். அதனால் 10 கேள்விகளுக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம். நேரம் அதிகமாகிடுச்சு. அதிகமாக முள்ளுடை காட்டில் முதுநெறி ஆகு. இதில் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, ஏதாவது ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா மாங்காட்டு மறையோன் யாருன்றதை மேலேயே சொல்லியாச்சு, விடை தெரியலன்னு ஒரு குறிப்பு. அடுத்து கண்ணகி மாதவி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. கண்ணகி சாபம் கொடுக்கறது அப்படின்றது வந்து அவ அந்த இடத்துல அக்னி தேவன் கிட்ட சொன்னதை தவிர வேற எங்கேயும் இல்லை. ஏன்னா பூச்சி புழு கூட துரோகம் நினைக்காத ஒரு மனுஷி. அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம் இந்த கண்ணகியினுடைய கதாபாத்திரம். அவள் இந்த அளவுக்கு சாபம் கொடுக்குற அளவுக்கு இருந்திருந்தா அப்போ வந்து கோவலனுக்கே கொடுத்துருப்பாப்புல, இப்போ ஏண்டா இங்கிருந்து என்ன விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி அப்பயே வந்து கோவலனுக்கு சாபம் கொடுத்துருப்பான். அது காப்பியுமே வேற மாதிரி மாறி போயிருக்கும். மாதவியும் அப்படிதான். அவள் வந்து சாபம் கொடுத்துருந்தா அப்படின்னு சொன்னால் அது என்னமோ எப்படியோ போயிருக்கும். ஏன்னா அவளும் கற்புக்கரசி தான். அதனால அந்த கதாபாத்திரமும் வந்து ரொம்ப அற்புதமான கதாபாத்திரம். அதனால அவள் வந்து பரத்தையர் குலத்தில் பிறந்திருந்தாலும் கூட கடைசி வரைக்கும் கணவனையே நினைத்து கொண்டு வாழ்ந்து குடும்ப குழந்தையை பெற்றெடுத்து அதை வளர்ப்பதற்கு பிறகு அவள் முழுமையாக வந்து துறவு போனவள். தான் துறவு பூண்டது மட்டும் போதாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தையையும் துறவு போன வைத்த மாபெரும் பத்தினி அப்படின்றதுனால இது மாதவி அப்படின்றவ இந்த மாதிரி சாபம் கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதனால இந்த கதாபாத்திரங்களை நீங்க பார்த்தீங்கன்னா மாங்காட்டு மறையோன் அவன் வந்து வேதம் போதக்கூடிய ஒரு அந்தணன். அதனால அவன் மாங்காடு அப்படின்ற ஊர்ல இருந்து நான் வரேன், இதுக்கு முன்னாடி நான் திருப்பதிக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வருவாப்ல. அது உங்களுக்கு தெரியும். கவுந்தியடிகள் தான் இந்த இடத்துல சாபம் கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு இது காரணம் என்னன்னா அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டு கணவன் இவனும் கோவலனையும் கண்ணகியும் ரெண்டு பேரையும் வந்து சீன்ற அந்த ரெண்டு கதாபாத்திரங்கள் இவங்க யாருன்னு கேட்டால் இவர்கள் என் மக்கள் போல்வர் அப்படின்னு கவுந்தியடிகள் சொல்ல போக, அவங்க அப்படின்னா மக்கள்னு சொல்றீங்க, ஆனால் ரெண்டு பேரும் கணவன் மனைவி மாதிரி இருக்காங்களே, அப்படி ஒரே குடும்பத்தில் பிறந்தவங்க ஒரு வயிற்றுல பிறந்தவங்க இந்த மாதிரி ஆகிற மரபு உண்டா அவங்க ஊரில் அப்படின்னா அவங்க அதை தெரியாமல் கேட்டாங்க. அதுக்கு உடனே நம்மால் கோவப்பட்டு ஒரு விஷயத்த வந்து பொங்கிட்டாரு. அப்படி பொங்குதுன்னு தான் அந்த வரி தான் இது, முள்ளுடை காட்டில் முதுநரி ஆகுக அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் அப்படின்றத பார்க்குறோம். சரி, இது 9வது கேள்வி. அடுத்து 10வது கேள்வி என்ன அப்படின்னாக்க, தமிழ் மொழியினுடைய இழியதும் ஒடிசியுமாக இலங்கும் காப்பியம் என்று ஜி கோபால் போற்றப்பட்டது. இப்போ நீங்கள் மறந்தும் கூட ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெங்கட் இருக்கார்ல, இது திரைப்பட துறையில வந்து ஒரு பேர் என்ன, வெங்கட் பிரபு. அவரை வந்து இது கொடுப்பாங்க, ஒரு கமெண்ட் கொடுப்பாங்க. அவர் வந்து என்ன கதையே இல்லாமல் படம் எடுத்தாலும் எடுப்பார், அவருடைய தம்பி இல்லாமல் படம் எடுக்க மாட்டார் அப்படின்னு ஒரு கமெண்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இங்கே வந்து ஜி போப் இல்லாமல் ஒரு கொஷின் பேப்பரா அப்படின்றது தான். மேலே வந்து சிலப்பதிகாரம் இல்லாத ஒரு கொஷின் பேப்பரான்னு சொன்ன மாதிரியே ஜி போப் இல்லாமல், ஜி போப்பு புகழாத, ஜி போப்பு என்ன அவருடைய ஒரு கூற்று இடம்பெறாத ஒரு கொஷின் பேப்பர் ஏதாவது அரசு சார்பாக வருமா அப்படின்னா இல்லை. காரணம் என்னன்னா, அவர் தமிழுக்காக அவர் தொண்டு செஞ்சிருக்கார், அது ஒன்று. அவருக்கு நாம் கொஷின் பேப்பரை எடுக்கிறவர்கள் தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள், அது ஒன்று. ஆனால் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடியவர்களுக்கும் தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் யூகம் பண்ணிக்கலாம், அப்போ ஜி போப்பிட்டிருந்து ஒரு கேள்வி கட்டாயமாக உண்டு அப்படின்றத யூகம் பண்ணிக்கலாம். அதனால் எல்லோரும் ஆள் ஆள் எடுக்கக்கூடிய முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் தமிழ் மொழியினுடைய இளியதும் ஒடிசியுமாக இலங்கும் காப்பியம் என்று ஜி போபால் வந்து போற்றப்படக்கூடியது அப்படின்னு கொடுத்து பாட்டுங்க. இது மேலோட்டமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன இது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரத்தை சொல்லியிருப்பாரா, மணிமேகலையை சொல்லியிருப்பாரா, வளையாபதியை சொல்லியிருப்பாரா அப்படின்னு பார்க்கும்போது அவர் ரொம்ப விரும்பின காப்பியம் அப்படின்னு பார்க்கும்போது சீவக சிந்தாமணி தான். அது மட்டும் இல்லை, நீங்கள் சிலப்பதிகாரம் பெரிய அளவிற்கு போற்றப்பட்டாலும் அதில் வரக்கூடிய சாதாரண ஒரு குடிமக்களை மையமாக வைத்துக்கொண்டு காப்பியம் படைக்கப்பட்டாலும் சிலப்பதிகார காப்பியம் சுவையுடையதுதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் விட சுவை அதிகமான காப்பியம் அப்படின்னா அது சீவக சிந்தாமணி தான். அதில் காரணம் என்ன அப்படின்னா, அவர் பயன்படுத்தியிருக்கக்கூடிய விருத்தப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பா ஒன்று, இன்னொன்று அவருடைய நடை. அந்த நடைக்கு தான் இவ்வளோ ஒரு புகழ் அப்படின்றத பார்க்குறோம். மணிமேகலை வழக்கமாக சிலப்பதிகாரத்தினுடைய அப்படியே அட்டை காப்பி அப்படின்றதுனால அதனுடைய இது, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தரை ஒருத்தரை நாட்டதும் யாமோ ஒரு பாட்டுடை செய்யுள் அப்படின்னு கேட்க, இவர் அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லி கேட்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணிக்கிட்டாங்க. வளையாபதி ஒன்றும் பெரிய அளவுக்கு இது இல்லை, சுவாரஸ்யம் இல்லாத ஒரு காப்பியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால இங்க இருக்கிறதே இந்த மூணுக்கு மட்டும்தான். அப்ப ஜி போப்பை பொறுத்த வரைக்கும் சிலப்பதிகாரமா மணிமேகலையா, இது சிலப்பதிகாரமா சீவக சிந்தாமணியா அப்படின்னா ஏவா சியா அப்படின்னு ரெண்டுக்குள்ள நீங்க போட்டி போட்டிருந்தீங்க அப்படின்னா சீவக சிந்தாமணி தான். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லா காப்பியங்களையும் விட ஒரு பெரிய அளவிற்கு நடை அமைப்பாலும் கருத்தமைப்பாலும், கருத்து அப்படின்றது உள்ளுக்குள்ள போனா காமம் அது சமணம் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் இது எல்லாமே வந்து இதுதான், இது ரெண்டுமே சமணம் தான். இருந்தாலும் கூட இந்த சீவக சிந்தாமணி தான் அப்படின்றத கொஞ்சம் கெஸ்ஸிங் பண்ணவங்க ஓரளவுக்கு இலக்கியத்தில் கரை கண்டவர்கள் எளிமையாக இதில் வந்து விடையளிக்கும் வகையில் தான் இருக்குது. சரி இருக்கட்டும், இதோட இருக்கட்டும். ஏன்னா நான் 25 கேள்விகளாவது பேச முடியும்னு நான் நினச்சேன். ஆனால் 10 கேள்விகளுக்குள்ளாகவே நேரம் 27 நிமிடத்தை தாண்டி விட்டது. எனவே மீதம் இருக்கக்கூடிய 11வது கேள்வியிலிருந்து அடுத்த ஒரு நேரம் கிடைக்கிற போது உங்களுக்குரிய அந்த வீடியோ நான் வந்து பதிவிடுறேன். சரி, இந்த கேள்விகளை எப்படி பார்ப்பது, எப்படி அனலைஸ் பண்ணுவது, எப்படி யூகம் பண்ணுவது, கேள்வியினுடைய வகைகள் என்ன அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரி நீங்கள் படிக்க கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் போட்டி தேர்வு என்பது ஒரு சாதாரண விஷயம். அதனால் அந்த அந்த ஐடியா மட்டும் தெரியணும். அதை நீங்கள் சில பேரை பார்த்தீங்க அப்படின்னாக்க சார் நான் யூஜிடிஆர்பியில் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்வாங்க. அதில் ஜாயின் பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி குரூப் 2ல் இருப்பாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒன்று இருப்பாங்க. அடுத்து என்னப்பா பண்ண, குரூப் 1 ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், அதுலேயும் பாஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் என்னப்பா பண்ணுற, யோசிச்சுட்டு இருக்கேன் சார், பேசாமல் வந்து அதில் ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, இங்கே எங்கேயாவது வந்துடலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அவ இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் வந்து ஒரு இதுக்காக எழுதுவாங்க. என்ன சொல்கிறதுனா, ஒரு அடையாளத்துக்காக எழுதுவாங்க. எல்லாத்துலேயும் வந்து நம்மளால் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எப்படி சார் அப்படி ஆனாங்க அப்படின்னா, தொடர் முயற்சி தான். தொடர்ந்து திரும்ப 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 படிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு நீங்களே வந்து முடிவெடுக்க முடியாது, எதில் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அட இதை விட இது நல்லா இருக்கே, தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய போஸ்ட் கிடைச்சா நல்லது தான். தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய போஸ்ட் போயிட்டாங்க அப்படின்னா அடுத்து என்ன சொல்லுவாங்க, காலேஜ் டிஆர்பி பக்கம் ஒன் பக்கம் எழுதி பார்க்கலாமே, அதையும் என்னன்னு பார்த்துடலாமேன்னுவாங்க. இல்லை காலேஜ் டிஆர்பி எழுதுனவங்க அடுத்த வருஷம் கண்டிப்பாக மறுபடியும் வந்து தமிழ் வளர்ச்சித்துறையில் உள்ளது இந்த ஏடி போஸ்ட் வந்து கண்டிப்பாக கால்பர் பண்ணுவாங்க. அப்போ தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய போஸ்ட் ரொம்ப ரொம்ப அற்புதமான போஸ்ட். அந்த போஸ்ட் நீங்கள் கல்லூரி பேராசிரியரை விட இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு ரொம்ப மவுஸ் அதிகம்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் சம்பள அடிப்படையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஏறத்தாழ பக்கம் பக்கம் தான். இதுக்கும் அதுக்கும் வந்து ஒரு 1000 ரூபாய் வித்தியாசம் தான், அவ்வளோதான், பெரிய வித்தியாசம் கிடையாது. அதனால் ஒரு நல்ல போஸ்ட் இந்த தமிழ் வளர்ச்சித்துறை போஸ்ட்டு. அதில் அப்போ சில பேர் மட்டும்தான் அப்படி இது பண்ணுவாங்க, இதை தேர்ந்தெடுக்கலாமா அதை தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துக்கு ஒருத்தர் முன்னேறிருக்காரு அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னால் அவர் எவ்வளவு நாட்கள் உழைத்திருப்பார் அப்படின்ற அந்த உழைப்பை வந்து நீங்கள் அங்கீகாரம் செய்யணும். அதனால் அந்த மாதிரி அர்ப்பணிப்போட எந்நேரமும் படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களால் அடிக்க முடியும். இதில் எல்லாம் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் நான் இங்கே சார், அங்கே சார், நான் கரஸில் படித்தேன் சார், நான் இங்கே படித்தேன் சார், எனக்கு வாத்தியார் சரியாக அமையலை சார், எனக்கு பள்ளிக்கூடம் சரியாக அமையலை சார், என்ன காரணம் வேணால் சொல்லுங்கள். ஆனால் உழைப்பை நீங்கள் வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, திரும்ப திரும்ப வாசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா யாரும் தேவையில்லை. எல்லாமே வந்து படிக்க படிக்க தானாகவே என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னால் வந்துடுது அப்படின்றது தான் இயல்பானது. சரி, அதனால் இந்த 10 கேள்வியை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.